ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று பராமரிக்க வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் வச்சு நம்ம பூராத்தையும் காட்டை பூரா உழுகுறோம். உழுத பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பார் பாராக பட்டம் போடுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவும் நானும் சேர்ந்து இப்போ பட்டம் போட்டுக்கிருக்கோம். நல்லா கனமாக பட்டம் போட்டால் தான் நல்லா தண்ணி நல்லா பாயும் கனமாக நின்று. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் ஓட்ட முடியாத இந்த வரப்போகிறதுல பூராமே நல்லா க செடி பற்றி போயிருக்கு பாருங்க. ரொம்ப நாள் உழுகாமே விட்டுட்டோம் காடை வந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடியை பூரா சுத்தம் பண்ணால் தான் தென்னங்கன்று நல்லா வளரும் அடர்த்தியாக. தென்னந்தூரில் இருக்க களை செடிகளை பூராத்தையுமே வம்பட்டி கொட்டை வச்சு நம்ம பூராத்தையுமே நல்லா சுரண்டி எடுத்துகிறோம். நல்லா தென்னந்தூரில் இருக்கிற எடுத்துகிறோம், வரப்பை சுற்றி இருக்கிற எடுத்துகிறோம். அப்போ தான் வெள்ளாமை வந்து நம்மளுக்கு நல்லா க ஓ வரப்போகிறதுல பூரா வேறு எதனாலும் தோட்டம் கீட்டம் போடுறதுக்கு நமக்கு நீட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூராத்தையுமே ஒரு களையில் கூட இல்லாமல் தென்னந்தூர் பூரா க்ளியர் பண்ணிவிட்டு வரப்பையும் தென்னந்தூரையும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ண பின்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்க. க்ளீன் பண்ண பின்னாடி அந்த களை பூரா வந்து பார்த்திங்கன்னா உரந்தான் நம்ம களையும் வந்து. அதனால் களையை பூரா நடுவு வர வாய்க்காக்குள்ளேயே வெளியே தள்ளி போடாமல் நம்ம வயலுக்குள்ளேயே தான் போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து உழுவும் போது அது உரமாக மாறிடும் அந்த களை வந்து. மஞ்சு வரப்பையும் ஊட ஊட நம்ம எடுத்துட்டோம். அதுக்கடுத்து வரப்பை சுற்றியுமே நம்ம களை எடுத்து முடிச்சிட்டோம் தென்னங்கண்டு தூரில். அதனால் இப்போ வந்து தண்ணி கட்ட ஆரம்பிச்சிட்டோம். வில்லேஜ் சம்மந்தமான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.